பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கீழ்ப்படிதலின் மூலியமாக ஒரு ஆசீர்வாதம் உண்டாகிறது. நாம் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்மளை சிருஷ்டித்த எஜமானுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் இருக்கிறீங்களா? பிள்ளைங்க, அதாவது சில்ட்ரன்ஸ் வந்து உங்களுடைய டீச்சர்ஸுக்கு, அதாவது நீங்கள் எஜுகேஷன் படிக்கலாம், இல்லை ஒரு காலேஜ் படிக்கிறீங்களா, உங்களுடைய டீச்சர்ஸுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மூன்றாவது, வாலிப பிள்ளைகள் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது அதிலே ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்கள். இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்க ஏன் நீங்க உங்க டீச்சர்ஸ்க்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் கொடுக்கிற சில அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட காரியங்களை அவர்கள் உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ப்ராப்பரா நீங்கள் அந்த எஜுகேஷன் நல்லா படிக்கும்போது நீங்க ஸ்டேட்ல நீங்க ஃபர்ஸ்டா வருவீங்க, நல்ல உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல இருப்பீங்க. வாலிப பிள்ளைகள் வந்து உங்களுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும். வாலிப பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நீங்கள் ஒரு திருமணமாகி ஒரு வீட்டுக்கு நீங்க கடந்து போகும் வரைக்கும் நீங்க தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியும் போது, அடங்கி இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அதனால தாய் தகப்பனுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அடுத்து பாருங்க, நம்மளை சிருஷ்டித்த எஜமானுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் உங்களை இந்த பூமியிலே ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நம்ம எத்தனையோ வார்த்தைகளை கேட்கிறோம், எத்தனையோ பிரசங்கத்தை நம்ம கேட்கிறோம், வேதத்தை நல்லா படிக்கிறோம். ஆனா நம்ம அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றது இல்லை, கீழ்ப்படுகிறது கிடையாது. அப்போ நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். பாருங்க, ஆபிரகாமை குறித்து நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். எப்படி கீழ்ப்படுகிறான்னா பாருங்க, ஆபிரகாம் எல்லா காரியங்களிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். தன்னுடைய மகன் ஈசாக்கை மோரியா தேசத்துக்கு போய் நான் குறிக்கும் மலை ஒன்றில் அவனை தகன பலி இடு என்று சொல்லும் போது வேதம் சொல்லுகிறது, ரெண்டு பேரு அவருடைய வேலைக்காரர்கள் ரெண்டு பேரையும் தகன பலி இடுவதற்கு வேண்டிய கட்டைகளை பிளந்து கொண்டு ஆடாகிய ஈசாக்கையும் அவன் கொண்டு போய் அந்த மோரியா தேசத்துக்கு பலியிடும்படியாய் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். அதுல கீழ்ப்படிதல் இருந்தது. அவன் எதுவுமே அவன் வந்து பேசல, ஏன் இதை பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி முறுமுறுக்கல, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை சொல்லும் போது, ஒரு தாய் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லும் போது நம்ம முறுமுறுக்கிறோம், எதிர்கேள்வி கேட்கிறோம்.
டீச்சர்ஸ் வந்து இந்த ஹோம்ஒர்க்கை செஞ்சுட்டு வான்னு சொன்னா நம்ம செய்கிறது இல்லை, ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்றோம், எதுலையுமே ஒரு கீழ்ப்படிதல் இல்லை. அப்போ நீங்க எல்லாரும் அந்த ஒவ்வொருவரும் அந்த கீழ்ப்படிதல்ல நீங்க வந்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை மேன்மையா ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆபிரகாம் பாருங்க, ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் என்று வேதம் சொல்கிறது. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது,
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால்
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள்
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல
பூமியிலுள்ள
ஜாதிகளும்
சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கப்படும் என்று.
பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினாலே நான் உன்னை என்ன பண்ணுவேன்னா உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால எனக்கு அன்பானவர்களே, நீங்க கீழ்ப்படிந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு வாலிபர்களா இருக்கலாம், இல்ல ஒரு சில்ட்ரன்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு குடும்ப தலைவன் தலைவியா இருக்கலாம். நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கும் உங்களுடைய டீச்சர்ஸுக்கும் உங்களுடைய தாய் தகப்பனுக்கும் நீங்க கீழ்ப்படிந்து பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால அன்பானவர்களை ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க கீழ்ப்படியும் போது ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். Thank you. God bless you.